என்னை தாளட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தங்க தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் பொறு கோடு சொல்லி கேட்கிறதே என்னை தாலாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தங்க தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினால் ஆயிரம் ஆசைகள் நெஞ்சில் ஊட்டினால் ஏனோ ஏனோ நெஞ்சை போட்டினாள் இரவும் பகலும் என்னை வாட்டினாள் இதயம் அவள் பெயரில் மாற்றினாள் காதல் தீயை வந்து மூட்டினாள் நான் கேட்கும் பதில் இன்று வாராதா நான் தூங்கமடி ஒன்று தாராதா தாகங்கள் தாபங்கள் தீராதா ராகங்கள் சேராதா வழியோரம் விழி வைக்கிறேன் எனது இரவு அவள் கூந்தலில் எனது பகல்கள் அவள் பார்வையில் காலம் எல்லாம் அவள் காதலில் கனவு கலையவில்லை கண்களில் இதயம் துடிக்கவில்லை ஆசையில் வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில் இமையாக இருக்கின்றாள் நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றாள் நாளைக்கு நான் காண வருவாளோ பாதைக்கு நீரூற்றி போவாளோ விழி வைக்கிறேன் என்னைத் தாளாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா முட்டு இதழ் முத்தம் முன்னு தருவாளா கொஞ்சம் பொறு கொடு சொல்லி கேட்கிறதே தாலாட்ட வருவாளோ வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தருவாளோ தேராட்டம் வருவாளோ வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தருவாளோ